ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 1500வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இடத்தில் நடத்தப்படுகின்ற மற்றும் உலகமெங்கும் நடத்தப்படுகின்ற எல்லா சுப்ஹான மௌலிது மஜ்லிஸ் மற்றும் மீலாது விழாக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானாக. அதிலே யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களுக்கும், அதிலே கலந்து கொள்ள முடியாமல் தவிர்க்கப்பட்ட, அதாவது முடியாத நிலையில் உள்ளவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அதனுடைய கூலியை பரிபூர்ணமாக வழங்குவானாக. சங்கைக்குரிய சாதத்துமார்களே, மரியாதைக்குரிய உலமா பெருமக்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் நான் அதிகமாக பேச விரும்பவில்லை. ஒரு சில கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டு அமரலாம் என்று நினைக்கிறேன். அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியும், ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்காக மூமின்கள் ஒன்று சேர்கின்ற பொழுது அதை தடுப்பதற்கு, அதை பற்றி குறை கூறுவதற்காக ஒரு கூட்டம் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அந்த கூட்டத்தினுடைய அலறல், அந்த கூட்டத்தினுடைய கதறல் இந்த 1500வது வருஷத்திலே மிக அதிகமாகவே இருந்தது. அதிலே பெரும்பாலும் குர்ஆனை ஓதக்கூட தெரியாத, பார்த்து பத்தை கசர வைத்த குர்ஆனை ஓதக்கூட தெரியாதவர்கள் எல்லாம் ஷிர்கு பித்அத் என்றெல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் விவாதங்கள் என்று நடந்தாலும் முதலிலே நாங்கள் மற்ற அதாவது விதத்துவாதிகளினால் மௌலூது கூடாது, மீலாது கூடாது, ஷிர்கு பித்அத் என்று சொல்ல வருகின்ற பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய குர்ஆன ஆயத்தை வைத்து, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை வைத்து நாம் அவர்களுக்கு பதில் கொடுக்கத்தான் பார்க்க வேண்டுமே தவிர உடனடியாக இதற்கான பதில் எந்த கிதாபிலே வருகிறது என்று தேடும் பொழுது நேரம் போய்விடும். எனவே ஒரு சில குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் வைத்து அந்த விஷயங்களை நாம் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அவர்கள் சொல்லக்கூடிய முதலாவது விஷயம், வமா அல்லம்னாஹு ஷிஅர வமா யம்பகீலா, நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவிதையை கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அது அவர்களுக்கு அவசியம் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். பின்னால வரக்கூடிய வசனத்தை அவர்கள் விட்டு விடுகிறார்கள். இன் ஹுவ இல்லா திக்ரும் வ குர்ஆனும் முபீன். அல்லாஹ் சொல்கிறான், இந்த குர்ஆன் வேதம் என்பது கவிதையோ பாடலோ அல்ல. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கவிதையாக சொல்லப்பட்டதும் இல்லை, இது அல்லாஹ்வுடைய மிக தெளிவான வேதமாக இருக்கிறது என்று அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். அந்த பின்னால வரக்கூடிய வசனத்தை விட்டுவிட்டு முன்னால் உள்ள துண்டை மட்டும் எடுத்து மக்களை வழிகெடுப்பதற்காக பல கூட்டங்கள் சுற்றி கொண்டிருக்கிறன. இப்ப முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டா, வமா அல்லம்னாஹு ஷிஅர வமா யம்பகீலா என்று அல்லாஹ் சொல்கிறான். நபியே நாயகமே, உங்களுக்கு நாங்கள் கவிதையை கற்றுத்தரவும் இல்லை, அது உங்களுக்கு அவசியம் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி சுபான மௌலிதிலே கவிதையையும் பாடலையும் பாடுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். ஆம், இப்பொழுது எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. அல்லாஹ் தானே சொன்னான், வமா அல்லம்னா ஷிஅர வமா யம்பகீலா, அவர்களுக்கு கவிதையும் தேவையில்லை, அவர்களுக்கு அது அவசியம் இல்லை என்று சொல்லி.
அப்ப அந்த குர்ஆன் வசனம் இறங்கின உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன செய்திருக்கணும்? தன்னுடைய சஹாபாக்களை கவிஞர்களை கூப்பிட்டு ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் மற்றும் இரண்டு சஹாபாக்களை கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்கணும்? அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை எப்படி இறக்கிட்டான், இனிமேல் அப்படி பாடாதீங்க, இதுவரைக்கும் பாடினது போதும், கவிதை எதுவுமே கூடாது அல்லாஹ் சொல்லிட்டான். எனக்கு அல்லாஹ் கவிதையை கற்றுத்தரவும் இல்லை, அது எனக்கு அவசியம் இல்லைன்னு அல்லாஹ்வே சொல்லிட்டான், இனிமேல் ஹஸ்ஸானே நீங்க பாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்களா? தடுக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை தடுக்காத ஒன்றை இவங்க எப்படி தடுக்கலாம்? அப்ப அல்லாஹ்வை விட இவங்களுக்கு அறிவு அதிகம் என்று அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கவிதை பாடினார்கள். அதே நேரத்தில் அவர்கள் கவிதைக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, சஹாபாக்கள் கவிதை பாடினதெல்லாம் அந்த யுத்த காலத்துல அந்த களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக, அதற்காகத்தான் பாடினாங்க. நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்தில பாடுறீங்க, அவங்க இப்ப இருக்கவா செய்யறாங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மஜ்லிஸ் எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அதை அத்தனையும் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது. நாங்க ஓதினா ஸலவாத் ஓதினோம், அது அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது. இங்க நடக்கக்கூடிய உலகத்துல நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்தினால பதில் சொல்லியே ஆகணும். ஒரு சஹாபியை கூப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை கொஞ்சம் ஓதுங்களே இருந்தாங்க. அந்த சஹாபி ஓதிக்கிட்டே வர்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா கேட்டுக்கொண்டிருக்காங்க. அப்போ ஒரு குர்ஆன் வசனத்துல வருது, நாளை கியாமத்து நாளில் ஒவ்வொரு உம்மத்துமார்களுக்கும் அவர்களுடைய நபிமார்களை சாட்சியாளராக நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனம் வந்தோடனே அதை நிப்பாட்டி அப்படி அழுதாங்க. ஏன் அழுதாங்க? என்னுடைய உம்மத்துமார்களுக்காக நான் சாட்சி சொல்ல வேண்டுமே, என்னுடைய உம்மத்துமார்கள் பாவிகளாக இருந்தால் ஆம் இவர்கள் பாவம் செய்தவர்கள் தான் என்று நானே காட்டிக் கொடுப்பதா என்று அவர்கள் என்னது கவலையிலே அழுதார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த குர்ஆன் வசனம் என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு முஅஜிஸாத், அது மிகப்பெரிய ஒரு சிறப்பு, அதை விட பெரிய ஒரு சிறப்பு எங்கேயுமே இல்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்காத ஒன்றை அல்லாஹ் தஆலா வமா அல்லம்னா ஷிர வமா யன்பகிலான்னு சொல்லிவிட்டான், எனக்கு கவிதையை கற்றுத்தரவும் இல்லை, அது அவசியம் இல்லைன்னு சொல்லிவிட்டான், நீங்க ஏன் பாடுறீங்க, அல்லாஹ்வுக்கு மாற்றம் அல்லவா, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாற்றம் அல்லவா, இனிமே அப்படி பாடாதீங்கன்னு சொல்லி ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் நிப்பாட்டி இருக்கணும். ஆனா என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்களுக்காக அல்லாஹ்விட்ட துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம அய்யிதுஹு பிரூஹில் குதுஸ், ரூஹுல் குதுஸ் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு இவர்களை ஸ்திரப்படுத்தி வைப்பாயாக, தொடர்ந்து அவர்கள் நிம்மதியாக வாழட்டும், என்னை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கட்டும் என்று 100 வருடங்களுக்கு மேலாக ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கூறுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கவில்லை. சரி, அப்படியே யுத்தத்தில் எடுக்கப்பட்டாலும் ஹந்தக்